கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். அருமையான இறால் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வந்து செஞ்சிட்டோம். இது ரொம்ப மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு கிறிஸ்பி அண்டு க்ரன்ச்சியாக இருக்குதுங்க. பாருங்கள், மேலே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து அரை கிலோ அளவுள்ள இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிடுவோம். இறால் க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த இதில் ஒரு நரம்பு இருக்கும், இந்த நரம்பு எடுத்துக்கணும். அதே போல் அடிப்பகுதியில் வந்து இங்கே ஒரு நரம்பு இருக்கும், அதையும் நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொன்றிலையும் நம்ம வந்து இறாலை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம கடையில் க்ளீன் பண்ணி வாங்கினாலும் இந்த மேல் நரம்பு கீழ் நரம்பு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக அதை எடுத்துகிட்டு தான் வந்து குக் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம எடுத்துருக்க இறாலை சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம். அரை டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன் டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் சோம்பு. இதை நான் எதுவுமே பண்ணலை, முழு சோம்பு அப்படியே போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு வந்து ஒன்று ரெண்டுமா நுணுக்கி அது சேர்த்துருக்கேன். கரம் மசாலா ஒன் டீஸ்பூன், சோள மாவு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். அரிசி மாவு அரை டீஸ்பூன், ஒன் டீஸ்பூன் கடலை மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை லெமன் எடுத்து அந்த சாறை புழிஞ்சு விட்டுக்குருவோம். ஃபைனலாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சேர்க்கும்போது நம்ம சேர்க்குற மசாலா வந்து நல்லா இறாலில் ஒட்டி பிடிச்சி வரும். அவ்வளோதாங்க, நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா மசாலாவுமே சேர்த்துட்டோம். இதை முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கிடுவோம். ஒருவேளை வந்து மசாலா டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம வந்து இறால் கூட மசாலாவாக கலந்து எடுத்துருவோம்.
பாருங்கள், நமக்கு தண்ணி எதுவுமே தேவைப்படலை. நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலாவை இறால் கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டோம். இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுருவோம். ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இறால் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு இறாலை மசாலா தடவி ஊற வச்சு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா ஊறிட்டு இருக்குது. இதை இப்போ நம்ம இறால் சிக்ஸ்டி ஃபைவாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம்.
இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. அதே சமயம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா இறால் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே மசாலாவில் ஊறிட்டு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எண்ணெயில் இறால் சிக்ஸ்டி ஃபைவாக பொரிச்சு எடுத்துருவோம். இறால் சேர்க்கும் போது மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, சிங்கிள் சிங்கிளாக தான் சேர்க்கணும். இறால் எண்ணெயில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கரண்டி எதுவும் போடாமல் அப்படியே ஒரு பக்கம் வேக விட்டுருவோம்.
இறால் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, அதை திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், மசாலா உதிராமல் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கணும். உங்களுக்கு ஒருவேளை மசாலா உதிர்ந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து இறாலை மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் எண்ணெயில் பொரிச்சிங்க அப்படின்னா மசாலா உதிராது. ஒரு சின்ன டிப்பு தான் இது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பக்கமும் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ரெண்டாவது சைடு இறால் நல்லா பொரிஞ்சிருச்சு, திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு இறால் சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இறால் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்கிற இறாலையும் வந்து நம்ம சிக்ஸ்டி ஃபைவாக பொரிச்சு எடுத்துருவோம்.
பாருங்கள், நமக்கு இப்போ அருமையான கிறிஸ்பியான டேஸ்டியான இறால் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. செம்ம சூப்பராக அப்படியே மொறு மொறுன்னு பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் பண்ணியிருக்க இந்த இறால் சிக்ஸ்டி ஃபைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.